மென்மையான குணம் கொண்ட அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் நட்பை அதாவது நண்பர்களைப் பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். மேலும் உங்களுக்கு ஏற்ற நட்பு கொள்ள வேண்டிய நட்சத்திரங்கள், நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள், திருமணம் செய்ய பொருந்தும் நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். வாருங்கள். AstroTamil Jai Vyasa Sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். அனுஷம் நட்சத்திரத்தின் நட்பு அதாவது நண்பர்களைப் பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆணாக இருந்தால் பெண் நண்பர்களையும், பெண்ணாக இருந்தால் ஆண் நண்பர்களையும் அதிகம் பெற்றிருப்பார்கள். என்றாலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நிரந்தர நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் அமையாது என்று சொல்லப்பட்டு உள்ளது. இவர்களின் நட்பு வட்டம் சற்று சிறியதாக இருக்கும். பல நேரங்களில் இவர்கள் தாங்கள் என்ன நினைக்கிறோமோ அதன் படி நடப்பதால் அடுத்தவர்களின் அன்பும் ஆதரவும் கிடைப்பது சற்று கடினமாக இருக்கும். ஜாதி, மதம், இனம் இவற்றையெல்லாம் கடந்து அனைவரிடத்திலும் அன்பாக பழகுவார்கள். கவர்ச்சியான தோற்றத்தால் அனைவரையும் கவர்ந்து இழுப்பார்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பொதுவாக நல்ல நட்பு பாராட்டுபவர்களாகவும் விசுவாசமானவர்களாகவும் இருப்பார்கள். நண்பர்களது துயரங்களில் உடனிருப்பார்கள். மேலும் இவர்களின் நண்பர்கள் வாழ்க்கையின் பாடங்களை புரிந்து கொண்ட பிறகு இவர்களின் நட்பை புரிந்து கொள்வார்கள். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள ஏற்ற நட்பு நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். பொதுவாக அனுஷம் நட்சத்திரத்திற்கு நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் கேட்டை, மூலம், பூராடம், ரோகிணி,உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, சுவாதி, புனர்பூசம் ஆகியவை ஆகும். மேலும் இந்த நட்சத்திர நாட்களில் இவர்கள் புதிய செயல்களை தொடங்கினால் வெற்றிகள் கிடைக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வசிய நட்சத்திரமாக கேட்டை நட்சத்திரம் உள்ளது என்று ஒரு சில ஜோதிட நூல்கள் மட்டும் சொல்கின்றன. கேட்டை, ரேவதி, ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பராக அமைந்தால் மிகவும் நன்மை என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எல்லாவிதமான சுபகாரியங்களும் செய்யலாம். தொழில் தொடங்குவது, வியாபாரம் ஆரம்பிப்பது, பணவரவு தொடர்பான விஷயங்கள் போன்ற அனைத்துக்கும் இந்த சம்பத்து எனும் செல்வ வளத்தைத் தரக்கூடியது. மேலும் அனுஷம் நட்சத்திரத்திற்கு நட்பு நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் திருவோணம், ரோகிணி நட்சத்திர நண்பர்களாலும் நன்மை உண்டாகும் என்று சொல்லப்படுகிறது. இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்தவொரு காரியமும் உங்களுக்கு மன மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். பூரம், பூராடம், பரணி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பராக அமைந்தால் சிறப்பு என்று சொல்லாம். இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்த காரியம் செய்தாலும் பல மடங்கு ஆதாயத்தை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நட்சத்திர நாட்களில் வீடு வாங்குதல், வாகனம் வாங்குதல், ஆடை ஆபரணம் வாங்குதல் போன்றவை மேற்கொள்ளலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்களைப் பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நட்பு கொள்ள தவிர்க்க வேண்டிய நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிருத்திகை, உத்திரம், உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் நண்பராக அமைந்தால் ஒரு நன்மையும் இருக்காது, தீமையும் இருக்காது. என்றாலும் இவர்களால் அவர்களுக்கு லாபம் என்று சொல்ல வேண்டும். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் எந்த காரியங்கள் செய்தாலும் அதனால் மற்றவருக்கு நன்மையாக இருக்குமே தவிர இவர்களுக்கு எந்த வகையிலும் உதவாது என்று அர்த்தம். சித்திரை, அவிட்டம், மிருகசீரிடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் நண்பராக அமைந்துவிட்டால் பிரச்சனையை விலைக்கு வாங்கியது போல் என்று சொல்லாம். மேலும் இந்த நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் மேற்கொள்ளும் எந்தவொரு காரியமும் இவர்களுக்கு எதிராக திரும்பி தீராத துயரங்களைத் தரும் என்று சொல்லப்படுகிறது. பொதுவாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சாதகமற்ற நட்சத்திரங்கள் என்று பார்த்தால் மூலம், உத்திராடம், அவிட்டம், மிதுன ராசியில் உள்ள மிருகசிரீஷம், திருவாதிரை, மிதுன ராசியில் உள்ள புனர்பூசம் என்று சொல்லாம். என்றாலும் சில ஜோதிட நூல்கள் திருவாதிரை நட்சத்திரத்தை சாதகமான நட்சத்திரம் என்று சொல்லப்பட்டுள்ளது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் செய்ய பொருத்தமான நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். புனர்பூசம், ரோகிணி, மிருகசிரிசம், ஆயில்யம், அஸ்தம், சுவாதி, உத்திரம், விசாகம், பூரட்டாதி, ரேவதி, அசுவனி, கார்த்திகை, சித்திரை, கேட்டை, திருவோணம், சதயம், மகம், உத்திராடம் ஆகியவை ஆகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த ஆண்களுக்கு பொருந்தும் பெண் நட்சத்திரங்கள் பற்றி பார்ப்போம். கார்த்திகை உத்திராட நட்சத்திரத்தில் ஒன்றாம் பாதம் மட்டும். ரேவதி, அசுவனி, ரோகிணி, புனர்பூசம், ஆயில்யம், கேட்டை, பூரட்டாதி, மிருகசிரிசம், மகம், உத்திரம், மூலம், திருவோணம், சுவாதி, அவிட்டம், விசாகம், அஸ்தம், சதயம், சித்திரை ஆகியவை ஆகும். 10 பொருத்தங்களை மட்டும் பார்க்கக்கூடாது. ஜாதக பொருத்தம், மன பொருத்தம் ஆகியவற்றை பார்க்க வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும்.
இங்கு சொல்லப்பட்ட பொருத்தமான நட்சத்திரங்கள் பொதுவாக சொல்லப்பட்டதுதான்.
தனிப்பட்ட ஜாதக பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.